Welcome to Vasanthacholai. வணக்கம் நண்பர்களே. இந்த வெயிலுக்கு இதமான உடல் சூட்டை குறைக்கக்கூடிய கம்மங்கூழ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கம்மங்கூழ் வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த வெயிலுக்கு வந்து உடம்பு சூட்டை குறு குறைச்சி உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை வந்து இந்த கம்பு கொடுக்கும். இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது வந்து சா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து ஒன்றரை கப்பு இப்போ கம்பு கம்பு எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அதை ஊற வைக்கணும். அது அப்போ தான் வந்து மிக்சியில் நல்லா அரைப்படும். நல்லா ஊறினா தான் மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும். இதை நம்ம வாயில் கொஞ்சம் போட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா மெல்றதுக்கு இதமாக இருக்கணும். இந்த கடுக்கு கடுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிக்சியில் வந்து அரைப்படாது, குருணையாக தான் இருக்குமே ஒழிய நமக்கு மாவு கிடைக்காது. நல்லா அதை வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு க காட்டன் துணியில் வீட்டுள்ளுக்கே கூட ஃபேனுக்கு அடியில் நம்ம காய போடலாம். நான் வந்து வெயில் அடிக்குதுன்னு ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிலில் வச்சு வந்து எடுத்தேன். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா போ காஞ்சதுக்கு காஞ்சிருச்சு. ஆனால் அதில் ஈரப்பசம் இருக்கணும். அங்கே பாருங்க, அதை அப்படி பிடிச்சி பார்க்கும்போது கையில் வந்து அந்த கம்பு வந்து ஒட்டணும், நல்லா ஈரத்தோடு ஒட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து மிக்சியில் போட்டு ஜலிக்கிறதுக்கு மாவு நிறைய கிடைக்கும். அதனால் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணுங்க. நல்லா நைஸாக அரைச்சாதான் நமக்கு மாவு நிறைய கிடைக்கும், நிறைய நிறைய கிடைக்கும் நமக்கு. அதனால் மிக்சியில் அதை போட்டு நல்லா நைஸாக அடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிக்கணும். நல்லா அந்த குருணையெல்லாம் நல்லா மேலே வரும் மாதிரி அந்த பவுடர் பூரா அந்த அதில் உள்ள மாவு பூரா கீழே இறங்கிடணும். அதில் வெறும் குருணை தான் அந்த ஜல்லடையில் நிற்கணும். அதை என்ன பண்ணணும், திரும்பவும் மிக்சியில் போட்டு அங்கே பாருங்கள், நான் ஒரு ஒரு இரண்டு முறை என்ன பண்ணினேன், மிக்சியில் போட்டு போட்டு அந்த குருணையை போட்டு போட்டு அடித்து நல்லா அடித்து அதை ஜலிச்சு எடுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு மாவு கிடைக்கும், நிறைய மாவு கிடைக்கும். நான் பாருங்க ரெண்டு தடவை போட்டு எடுத்தது நான் எடுத்தேன். அந்த குருணை பாருங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. நீங்கள் மூணு தடவை போட்டு உங்க உங்களுக்கு கூழ் வந்து கொஞ்சம் நைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் மூணு தடவை மூணு முறை கூட அதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்துக்க எடுத்துக்கிட்டு மாவு தனியாகவும் குருணை தனியாகவும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகண்ட பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அகண்ட பாத்திரம் வைங்க. அப்போ தான் கிண்டுறதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
அந் ஒரு குறுகிய பாத்திரம் வச்சிங்க அப்படின்னா உங்களால் கிண்ட முடியாது, சீக்கிரம் வந்து அது வந்து அடி பிடிச்சிரும். அதனால் அகண்ட பாத்திரத்தை வைங்க. நான் வந்து ஒன்றரை கப்பு கம்பு எடுத்துக்கிட்டேன். இது அதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி எதுக்கு அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒன்றரை கப்பு கம் கம்புக்கு மூணு கப்பு முதல்ல தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இது வந்து மூணு கப்பு ஃபஸ்ட்டு ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அதை நல்லா கொதிய விடணும். இங்கே பாருங்கள், நான் நீங்கள் என்ன பாருங்கள், அதை மூணு கப்பு ஊற்றுனதுக்கு அப்புறம் அதை மூடி வச்சு நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா கொதியணும். கொதியாமல் நம்ம வந்து அந்த குருணை, இது வந்து குருணை வேகிறதுக்காக தான் இந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றுறோம். அதனால் அதை மூடி வச்சுட்டு ஒரு ப அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா அங்கே பாருங்கள், அது நல்லா கொதியுது பாருங்கள். இந்த மாதிரி கொதிஞ்சு வரும்போது தான் நம்ம அந்த குருணையை எடுத்து நம்ம கொட்டி கிண்டணும். கொ தண்ணி கொதியாமல் அந்த குருணையை கொட்டுனீங்க அப்படின்னா அது வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். இதை வந்து இப்படி ஒரேடியாக நபர் ஃபுல்லுமே டக்குன்னு கொட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் கொட்டிடாதீங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால நான் அப்படி கொட்டுறேன். இந்த மாதிரி கொட்டுனீங்க அப்படின்னா அது வந்து அந்த க கட்டி கட்டியாக ஆயிரும். அது திரும்ப வந்து அது கொஞ்சம் ஓ உடைக்கிறது வந்து கஷ்டம். அது வெந்து ரொம்ப நேரம் வெந்து கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அந்த அங்கே பாருங்கள் கட்டி பார்த்திங்களா இருக்குது. அது மாதிரி டக்குன்னு கொட்டிட்டு கிண்டாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் கொட்டிட்டு அப் ஒரு கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா அந்த குருணை. நீங்கள் கையில் வந்து அதை பிடிச்சி நசுக்கும்போது உங்களுக்கு அந்த நம் அரிசி அரிசி சாதம் மாதிரி அது வந்து நல்லா நசுங்கணும். நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அவ்வளவு போட்டுட்டு அந்த நாலு டம்ளர் தண்ணியையும் நல்லா கொதிய விடணும். இது எதுக்கு அப்படின்னா இந்த மாவு வேகிறதுக்காக சொன்னேன். நான் வந்து அந்த குருணைக்கு வந்து மூணு டம்ளர் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு வேகிறதுக்கு நாலு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி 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 கிண்டணும். ஃபுல்லுமே கொட்டிடாதீங்க. ஃபுல்லுமே கொட்டுனீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் குருணை மாதிரி தான் அதுவும் இதுவும் கட்டியாக ரொம்ப கட்டியாக போயிடும். திரும்ப வந்து கிண்டுறது கஷ்டம். கட்டி வந்து உடையாது, உங்களுக்கு குருணை குருணையாக இருக்கும். கூழ் வந்து உங்களுக்கு கூழாக கிடைக்காது, கட்டி கட்டியாக தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அதை கிண்டி நல்லா கிண்டணும். அதை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது வந்து தீஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு மோர் நான் எடுத்து வச்சேன். அந்த மோரையும் ஊற்றி நல்லா கிண்டணும். மோரையும் எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஏன் மோர் ஊற்றுறோம் அப்படின்னா மோர் வந்து ஊற்றினோம் அப்படின்னா அந்த கூழ் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஊற்றி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கூழ் நீங்கள் வந்து சாப்பிட்றத விடவே மாட்டீங்க. அது மாதிரி இப்போ பாருங்கள், நல்ல கூழ் வந்து எப்படி பாருங்கள் தயாராகிருச்சு. கம்மங்கூழ் பாருங்கள் சூப்பராக ஆயிடுச்சு. இதை பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இதை நல்லா இங்கே பாருங்கள் எப்படி கிண்டுறேன் பாருங்கள். தயாராகிருச்சா? அங்கே பாருங்கள் கம்மங்கூழ் நல்லா தயாராகிருச்சு. இது நல்லா ஆறியும் வந்துருச்சு. பத்து நிமிஷம் ஆறி ஆறுனதுக்கப்புறம் ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணியை வச்சு க கரண்டியில் எடுத்து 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 அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். நீங்கள் நீங்கள் வந்து தண்ணியில் போடாமல் அப்படியே பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா அது நல்லா கொ அதை வந்து அப்படியே காஞ்சி போயிடும் உங்களுக்கு. நல்லா காஞ்சிட்டு காஞ்சி அது அது வந்து ஒரு நம்ம கூல்ஸு சாப்பிட்றதுக்கு வந்து அது ஒரு நல்ல இதாகவே கிடைக்காது உங்களுக்கு. அதனால் அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு கரண்டியில் போ எடுத்து எடுத்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கணும். உங்கள் திரும்ப உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் எடுத்து நல்லா கரைசிக்கிட்டு அதில் வந்து சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கரைசிட்டு அதை ஒரு செம்பில் ஊற்றி குடித்தா அடாடாடாடாடா என்ன மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னா தேங்காய் தேங்காயில் நீங்கள் மாங்காய் தோ ஊறுகாயும் நெல்லிக்காய் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ மணமாகவும் சுவையாகவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.